தங்கள் கற்பனையை சமூக நலனுக்காக பயன்படுத்தும் படைப்பாளிகளும் இருக்கிறார்கள். வெறும் காசுக்காக மட்டுமே பயன்படுத்தும் படைப்பாளிகளும் இருக்கின்றார்கள். அதில் சமூக நலன் சார்ந்த கருத்துக்களை தன் பாடல்கள் மூலம் விதைத்தவர். மாபெரும் நட்சத்திரங்களாக மின்னிய MGR, Sivajiganesan, SSR, Muthuraman, Jemini ganesan போன்ற பல பெரும் கீரர்களுக்கும் பாடல்கள் எழுதியவர். அதன் மூலம் மிக பெரும் புகழையும் பெற்றவர். திருக்குறளாய், திருவருட்பாவாய், திருவாசகமாய் தன் வரிகளால் வாழ்க்கை தத்துவங்களை பாடலாக்கியவர். தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் பாடல் உலகில் கொடிகட்டி பறந்த கோபுரம், காலத்தால் அழியாத பல பாடல்களை தந்த சிகரம் ஐயா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் வரலாறை காணலாம். ஐயா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகிலுள்ள தாமரன்கோட்டை கிராமத்தில் செங்க பாடுத்தங்காடு என்ற இடத்தில் விவசாய குடும்பத்தில் 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர்கள் அருணாச்சலம் பிள்ளை, விசாலாட்சி அம்மையார். அருணாச்சலம் பிள்ளை ஒரு தமிழ் அறிஞரும் நாட்டுப்புற கவிஞரும் ஆவார். பட்டுக்கோட்டை அவர்களுக்கு கணபதி சுந்தரம் என்ற மூத்த சகோதரரும் வேதநாயகி என்ற சகோதரியும் இருந்தனர். பள்ளிக்கு செல்லவில்லை, இருந்தாலும் ஒரு திறமையான கவிஞராக உயர்ந்தார். பாரதிராஜன் நடத்திய குயில் இதழில் பணியாற்றினார். இவர் முதலில் தமிழ் படமான படித்த பெண் என்ற திரைப்படத்திற்கு பாடல் வரிகளை எழுதினார். இந்த திரைப்படம் 1957ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி வெளியானது. ஆனால் படம் வெளிவதற்கு முன்பே பாடல் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அவர் எழுதிய முதல் பாடலிலேயே அவர் மிக பெரும் கவிஞராக பார்க்கப்பட்டார். 5 பாடல்களை எழுதிய மகேஸ்வரி என்ற திரைப்படம் 1955 அன்று வெளியிடப்பட்டது. நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வெளியானது. இந்த படம்தான் அவருக்கு முதல் படமாக வெளியானது. இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் ஜி ராமநாதன். CV Sridhar திரைக்கதை வசனம் எழுதியிருந்தார். கல்யாண பரிசு படத்தின் மூலம் கல்யாண சுந்தரம் ஸ்ரீதர் கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்றது. இயக்குனர் ஸ்ரீதரின் நினைவாக விவரிக்கப்பட்டுள்ளபடி இந்த முக்கோண காதலுக்கு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் 8 பாடல் வரிகளை எழுதியுள்ளார். அவை அனைத்துமே மாபெரும் வெற்றியை பெற்றன. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் 1954ஆம் ஆண்டு முதல் 1959ஆம் ஆண்டு வரை தமிழ் திரையுலகில் மிகவும் சுறுசுறுப்பாகவும் வெற்றிகரமாகவும் புகழ்பெற்றவராகவும் விளங்கினார்.
இவர் எழுதிய பாடலுக்கென்று ரசிகர்கள் பட்டாளம் திரண்டு இருந்தது. எப்போது இவர் பாடல் வெளியாகும் என எதிர்பார்ப்பு அந்த காலகட்டத்தில் ரசிகர் மத்தியில் இருந்தது. அந்த அளவிற்கு பல வெற்றி பாடல்களை கொடுத்து கொண்டு இருந்தார். அந்த காலகட்டத்தின் இரண்டு முன்னணி தமிழ் திரைப்பட நட்சத்திரங்களான MGR மற்றும் Sivajiganesan ஆகியோருக்கு பல பாடல்கள் உள்பட சுமார் 250 பாடல்களை எழுதியுள்ளார். காதல் பாடல்களாக இருந்தாலும் சரி, தத்துவ பாடல்களாக இருந்தாலும் சரி, அவருடைய முத்து முத்தான வரிகளால் பெரும் ரசிகர்கள் சொத்தை சம்பாதித்த மாபெரும் கவிஞர் அவர். காதல் படங்களில் நடித்து கொண்டிருந்த Sivajiganesan அவர்களுக்கு அதிகமான காதல் பாடல்கள் தான் திரைப்படத்தில் இடம்பெறும். அப்போது அதிகமான காதல் பாடல்களை காதல் ரசம் சொட்ட சொட்ட எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பிள்ளை அவர்கள். அதே போன்று அப்படியே எதிர்மறையாக MGR அவர்கள் படத்தில் தத்துவ பாடல்கள் தான் அதிகம் வரும். எவ்வாறு காதல் ரசம் சொட்ட சொட்ட Sivajiganesan அவர்களுக்கு காதல் பாடல்களை எழுதினாரோ, அப்படியே நம்ப முடியாத அளவிற்கு MGR அவர்களுக்கு தத்துவ பாடல்கள் எழுதி புகழ் பெற்றவர். இவ்வாறு பன்முக பாடல்களை எழுதுவதில் கைதேர்ந்தவராக விளங்கியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். சினிமாவில் இவர் 1955ஆம் ஆண்டு மகேஸ்வரி என்ற திரைப்படத்தில் தான் பாடல் எழுதினார். 1956இல் புதிய பெண் என்ற படத்திலும், 1956இல் மர்ம வீரன், குலதெய்வம், பாசவலை, ரங்கூன் தாதா என ஒரே வருடத்தில் 5 படங்களுக்கும் பாடல் எழுதினார். அதன் பிறகு சொல்லவே தேவையில்லை, தொடர்ந்து பல திரைப்படங்களுக்கு பல பாடல்களை எழுத வாய்ப்பு வந்து எழுதினார். பட்டுக்கோட்டைக்கு அருகிலுள்ள அத்திக்கோட்டையை சேர்ந்த கௌரவமால் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அவரது திருமணத்தை அவரது வழிகாட்டியான பாரதிதாசன் சென்னையில் நடத்தினார். 1959ஆம் ஆண்டில் இந்த தம்பதியருக்கு குமாரவேலு என்ற ஆண் குழந்தை பிறந்தது. கடுமையான ஒற்றை தலைவலி தாக்குதலுக்கு பிறகு கல்யாண சுந்தரம் செப்டம்பர் மாதம் 1959ஆம் ஆண்டில் அவரது மூக்கில் அறுவை சிகிச்சை செய்தார். துரதிருஷ்டவசமாக இந்த அறுவை சிகிச்சையை தொடர்ந்து சில நாட்களில் அவர், அதாவது 1959ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி தனது வெறும் 29வது வயதில் பெருமூளை இரத்தப்போக்கால் இறந்தார். மாபெரும் கவிஞர், குறுகிய காலத்திலேயே சினிமாவின் புகழின் உச்சம் தொட்டவர், மாபெரும் நடிகராக விளங்கிய MGR, Sivajiganesan அவர்களுக்கு பல பாடல்களை எழுதியவர். அவர்கள் பல படங்கள் வெற்றி பெறுவதற்கு இவர் பாடல்களும் உறுதுணையாக இருந்திருக்கின்றன. அப்பேற்பட்ட கவிஞர் குறுகிய காலத்திலே 1955ஆம் ஆண்டு பாடலை எழுத ஆரம்பித்தவர் 1959ஆம் ஆண்டில் இறந்தார். 4 ஆண்டுகளும் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த மாபெரும் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். 29 வயதிலேயே இறந்த அவர் இன்னும் பல ஆண்டுகள் இருந்திருந்தார். எத்தனையோ பாடல்கள் ரசிகர்களுக்கு வந்திருக்கும். வெறும் 4 வருடங்களிலேயே இவ்வளவு புகழின் உச்சம் தொட்டவர் 20 வருடம் 30 வருடம் என சினிமாவில் அவர் வாழ்ந்திருந்தார். இன்னும் எவ்வளவோ பாடல்கள் வந்திருக்கும். அவருடைய பெயரும் புகழும் இன்னும் உச்சத்தில் இருந்திருக்கும். அப்பேற்பட்ட மாபெரும் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். ஐயா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் பாடல்களின் முதல் தொகுப்பு 1965ஆம் ஆண்டு அச்சிடப்பட்ட வடிவில் வெளிவந்தது. பா போன்ற பல எழுத்துக்களின் ஒப்பீட்டு ஆய்வுகள் மற்றும் விமர்சனங்களும் புத்தக வடிவில் வெளியிடப்பட்டுள்ளன. உதயகுமார், கி. செம்பியன், சாலமன் பாப்பையா, ரகுலதாசன், MP Manivel, Pandian, ப. வீரமணி மற்றும் பலர் இதில் கலந்திருக்கின்றனர். பட்டுக்கோட்டையாரின் 50.56 மற்றும் 60வது வயது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்து சங்கம் நினைவு பரிசுகளை வெளியிட்டது. பட்டுக்கோட்டை நகரில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள சந்திப்பில் ஒரு வெண்கல சிலை திறந்து வைக்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டு சிலை திறப்பு விழாவில் சிறப்பு நினைவு பரிசும் வெளியிடப்பட்டது. மகாகவி சுப்பிரமணி பாரதி, பாரிவேந்தர் பாரதிதாசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆகிய மூவரையும் 20ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த தமிழ் கவிஞர்களாக அங்கீகரித்து இந்திய சுதந்திரத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு இந்திய அரசு ஒரு நினைவு பரிசை வெளியிட்டது. 1981ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் MGR அவர்கள் பட்டுக்கோட்டையாருக்கு மறைவுக்கு பின் மதிப்புமிக்க பாரதிதாசன் விருதை வழங்கினார். பின்னர் 1993ஆம் ஆண்டில் அப்போதைய முதலமைச்சர் Jayalalitha அவர்கள் பட்டுக்கோட்டையாரின் இலக்கிய படைப்புகளை தேசியமயமாக்குவதாக அறிவித்தார். 2000 ஆண்டில் பட்டுக்கோட்டையில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மணிமண்டபம் என்ற நினைவு கட்டடம் அமைக்கப்பட்டு அப்போதைய முதல்வர் Kalaingar கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அவருக்கு முதலமைச்சர்கள் 3 பேருமே மிக பெரும் மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்தார்கள். அதற்கு காரணம் MGR அவர்கள் நடித்த பாடல்களில், படங்களில் பல பாடல்கள் எழுதியவர் என்பதும், Jayalalitha அவர்கள் நடித்த பல படங்களுக்கு பாடல்கள் எழுதினார் என்பதும், கலைஞரும் அவரும் இணைந்து பணியாற்றியும் இருக்கிறார்கள் என்பதும், இன்னொன்று மிக பெரும் படைப்பாளிக்கு அரசாங்கம் கொடுக்கிற கௌரவம் என்றும் மூவருமே எந்த பாகுபாடுமின்றி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு மாபெரும் கௌரவத்தை அளித்திருக்கிறார்கள். இளம் வயதில் சினிமாவில் பாடல்கள் எழுத ஆரம்பித்து குறுகிய காலகட்டத்திலேயே மாபெரும் புகழை தொற்று, அதுவும் மிக பெரும் நடிகர்களுக்கு சினிமாவில் இமயமாக சிகரமாக விளங்கிய MGR, Sivajiganesan போன்ற பெரும் நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதி அவர்கள் மூலம் மக்களையும் சென்றடைந்து ஃபீனிக்ஸ் பறவை போல் மிக பெரும் புகழை குறுகிய காலத்தில் பெற்ற பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் அந்த விட்டு சென்ற அந்த Thathuva padalgal ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையை கற்றுக்கொள்ளும் பாடமாக இருக்கும். இப்போதும் அந்த பாடல்கள் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஹிட்டான பாடலாகவே அமைகின்றன. ரசிகர்கள் அந்த பாடல் வரிகளை ரசித்து வருகின்றனர். அந்த அளவிற்கு பல காலங்கள் மூன்றாவது தலைமுறை தாண்டியும் அவருடைய வரிகள், பாடல்கள் மாபெரும் வெற்றி பாடலாக இன்னும் சமூக வலைதளங்களிலும் மற்ற பொது தளங்களிலும் மக்களால் கேட்கப்பட்டு வருகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.